கருப்பு கவுனி அரிசியில் ஒரு தோசை எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இரநூறு கிராம் கருப்பு கவுனி அரிசி, இரநூறு கிராம் இட்லி அரிசி, ஐம்பது கிராம் உளுந்து, ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேங்க. இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு மூணு தடவை தண்ணியில் நல்லா அலசிட்டு இப்போ நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இப்போ அதே தண்ணி ஊற்றி தான் நம்ம அரைச்சிட்றோம். இப்போ ஒரு அஞ்சு மணி நேரம் ஊறட்டும். அஞ்சு மணி நேரம் சென்று பார்த்தோம் அப்படின்னம்னா இது நல்லா ஊறி வந்திருக்குதுங்க. அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம கிரைண்டரில் போட்டுக்கலாம். நான் கம்மியாக போட்டிருக்கறனால இப்போ மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். அதே தண்ணி ஊற்றி இப்போ தோசை மாவு பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ மேலாப்பில் உப்பு போட்டுட்டு இது ஒரு அஞ்சு மணி நேரம் விட்டுறலாம். இப்போ அஞ்சு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தோம்னா பாருங்கள், நல்லா புளிச்சு வந்திருக்கு. இந்த இதில் தோசை, இட்லி, பணியாரம் ரெண்டும் மூணுமே சூப்பராக இருந்தது. நான் இன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட் ட்ரிப்பு நான் வந்து இது ட்ரை பண்ணி பார்த்தேன். ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. இதை எல்லாருமே ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சத்தானதும் கூட. இதுக்கு ஒரு தேங்காய் சட்னி, வெங்காய சட்னி, தக்காளி சட்னி வச்சா ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்போ நம்ம வீட்டில் தக்காளி சட்னியும் வெங்காய சட்னியும் வச்சுருக்கேங்க. இது எல்லோரும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. என்னை ஃபாலோ பண்ணாதவங்களும் என்னை ஃபாலோ பண்ணிக்கிங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த.